Hi, வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜூன் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜூன் இருபதாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் ஆந்திரா அருகே ஒரு காற்று சுழற்சி ஒன்று உருவாக போகுது. இந்த காற்று சுழற்சியால் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போகுது. இதனால் தமிழ்நாட்டில் பருவமழை மற்றும் வெப்பச்சலன மழையும் தீவிரமடைய போகுது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழை பெய்யும். மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களான நீலகிரி, வால்பாறை, கோயமுத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் தென்மேற்கு பருவக்காற்று மற்றும் சாரல் மழை, சில இடங்களில் மிதமான மழை, ஒரு சில இடங்களில் மட்டும் கனமழை பெய்யும். இதே போல் உள் மாவட்டங்கள் மற்றும் பிற மாவட்டங்களில் மதியம், மாலை, இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்யும். ஜூன் ஒன்பதாம் தேதி மதியம், மாலை, இரவு நேரங்களில் கர்நாடகா மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களான நீலகிரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், கோயம்புத்தூர், திருப்பூர், திருச்சி, கரூர் ஆகிய மாவட்டங்களில் இடி மின்னலுடன் மிதமான மழை அல்லது கனமழை பெய்யும். ஜூன் பத்தாம் தேதியிலேருந்து பருவமழை படிப்படியாக தீவிரமடைய போகுது கேரளாவில். இதனால் ஜூன் பத்தாம் தேதியிலேருந்து ஜூன் இருபதாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் சாரல் மழை, மிதமான மழை அல்லது சில இடங்களில் கனமழையும் பெய்யும். இதே போல் ஜூன் இருபதாம் தேதியிலேருந்து ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் இடைப்பட்ட தேதிகளில் குறிப்பிட்ட சில நாட்கள் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறத நான் வரும் நாட்களில் பதிவு செய்கிறேன். தென்மேற்கு பருவமழையானது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களில் கேரளா மற்றும் தமிழ்நாட்டில் சராசரிக்கு அதிகமாகவே இந்த வருடம் மழை பதிவாகும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.